ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் வருங்காலத்தில் நம்ம புளி பேஸ்ட் தான் வந்து சாப்பிடணும் போல இருக்கு. அந்த அளவுக்கு புளிக்கு வந்து கிராக்கியா இருக்கு. முன்னெல்லாம் வந்து எங்கள் வீட்டாண்டே வந்து புளி வந்து சேல் பண்ணுவாங்க, அவங்ககிட்டயே வாங்கிப்போம். இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா புளி எடுத்துகிட்டு வந்து வீட்டில் கொடுப்பாரு. அவருமே வந்து மழைலாம் பெஞ்சு புளி வந்து கிடைக்கலன்னு வந்து சொல்லிட்டாங்க. அதனால சந்தைக்கு தான் போயிட்டு இந்த புளி வந்து வாங்கிட்டு வந்திருந்தோம். எங்கள் ஊர் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு ரூபா எண்பது ரூபா அதுக்கு மேலே தான் வந்து ரேட் வந்து போகுது. உங்கள் ஊர் சைட்லாம் புளி என்ன ரேட்டுக்கு போகுது அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னைக்கு வாங்கிட்டு வந்தோடனே மறுநாள் போய் வெயிலில் வந்து காய வச்சு ஃபர்ஸ்ட் அந்த தோ ஓடுலாம் இருக்கு அதெல்லாம் எடுத்துடலான்றத காய வச்சிருந்தேன். போய் காய வைக்கிறதுக்குள்ள இந்த விளம்பரத்தெல்லாம் காமிப்பாங்க இல்லையா, சூரியன் வந்து இந்த ஸ்டாப் போட்டு நம்ம எனர்ஜியை வந்து இழுக்குதுன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி தான் போய் காய வச்சுட்டு வீட்டுக்குள்ள வந்ததுமே ஒண்ணுமே முடியல. ஃபேனை போட்டு உள்ள வந்து படுத்துட்டேன். புளி வாங்கிட்டு வந்தோடனே புளியை க்ளீன் பண்ணி எடுத்து வைக்கிற வரைக்குமே எந்த வேலையுமே வந்து செய்யறது கூடாது. புளியை க்ளீன் பண்ற வேலை தான் வந்து நடந்துட்டே இருக்கும். ஒரு வாரத்துக்கு கஷ்டப்பட்டு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டா ஒரு வருஷத்துக்கான புளிக்கு நம்ம பிரச்சனையே இருக்காது. நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிடலாம். புளி வந்து பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா இருக்குன்னு சொல்ல முடியாது, ஏதோ ப வாங்கலாம் அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. போய் தேடி பார்த்து.